ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து எல்லா குட்டீஸும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் அந்த வார்த்தைகளோட உச்சரிப்பு உங்களோட நாக்கில் வரும். அப்போனா தான் ஈஸியாக நம்ம படிக்க முடியும். ஓகே குட்டீஸ், நம்ம இன்றைக்கி ஃபிஃப்த் லெசனோட ஆன்சர் பார்க்கலாம். ஃபிஃப்த் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டிக்கு போட்டி. அதை பார்க்கலாமா? அதில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய எழுத்து என்னென்னா, ஓ வரிசை எழுத்துக்கள். கோங்கோ சோ இதெல்லாம் படித்தோம்ல, அந்த எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கோயில் என்ன வார்த்தைகள் எழுதுது அப்படின்னா, இது என்னது? கொக்கு. இது கொய்யா. இது பாருங்க, தோ தொப்பி தொட்டில். இது போ பொறி உருண்டை பொம்மை. இது என்னது? மோ மொட்டு மொச்சை. இதே மாதிரி பாருங்க, இந்த எழுத்துக்கள்லாம் சொல்கிறீங்களா? என் கூட சேர்ந்து நீங்களும் நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லணும். ங்கோ சோ ஞோ டோ நோ நோ யோ ரோ லோ வோ லோ லோ ரோ நோ. சரிங்களா? அடுத்து பாருங்க, கோ முதல் நோ வரை எழுத்துக்களை இணைப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என் கூட சேர்ந்து நீங்களும் இணைக்கிறீங்களா? பாருங்க, கோ ங்கோ சோ ஞோ டோ நோ தோ நோ போ மோ யோ ரோ லோ வோ லோ லோ ரோ நோ. சரிங்களா? இந்த மாதிரி இணைத்து பழகணும். அடுத்து பாருங்க, படிப்போம் எழுதுவோம். இப்போ கோ முதல் நோ வரை எழுத்துக்களை படிச்சோமா? அதோட வார்த்தைகளை படிக்கலாமா? பாருங்க, பொங்கல், கொசு, வானொலி, நொடிமுள், தொட்டி, கொய்யா, தமிழ்மொழி, சுவரொட்டி, நிலவொளி, சொட்டு மருந்து. அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க, நாங்களே படிப்போம். செடி, மொட்டு, செடியில் மொட்டு. இதை இருக்க அந்த படங்களை பாருங்க, உங்களுக்கே புரியும். செடியில என்ன இருக்கு? மொட்டு இருக்கு. அதே மாதிரி பாப்பா தொப்பி, பாப்பாவுக்கு தொப்பி. இந்த பாப்பாவுக்கு தொப்பி இருக்கா? அந்த மாதிரி கொடி பொன்வண்டு, கொடியில் பொன்வண்டு, கொடியில பொன்வண்டு அமர்ந்திருக்கு. அடுத்து பாருங்க, படித்து பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்க? நெடி நொடி, பெய் பொய், செல் சொல், நெய் நொய், பெரு பொறு, தென்னை தொன்னை. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சொல்லிக்கொண்டே எழுதுவேன். இப்போ கோ வரிசை எழுத்துக்களை இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே அந்த புள்ளிகளை ஃபஸ்ட்டு இணைக்கணும். இணைத்து எழுதிட்டு அதுக்கடுத்து இந்த ரெண்டு கட்டங்கள்லையும் நீங்கள் அழகாக இந்த மாதிரி எழுதணும். சரிங்களா? சொல்லிக்கிட்டே நீங்கள் எழுதணும். ஓகே குட்டீஸ், அடுத்து பாருங்க, நானே செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதில் ஒரே முதல் எழுத்தை கொண்ட சொல் தொகுப்பை டிக் செய்க.
எது ரெண்டுமே சேமாக இருக்குன்னு பாருங்க. இங்கே போ டி பொடி, போ ரி பொறி, ரெண்டோட முதல் எழுத்தும் போ அப்படின்னு இருக்கா. அப்போ இதுதான் சரி. அடுத்து பாருங்க, இதில் என்னென்ன இருக்கு? பேருந்து, கப்பல். படத்தில் உள்ள வாகனங்களோட பெயர். பேருந்து இருக்கு, கப்பல், இது ரெண்டு தானே வாகனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, இன்னைக்கு நம்ம லெசனில் ஃபிஃப்த் லெசனோட ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அடுத்த ஒரு லெசனில், அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் லெசனோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். Thank you குட்டீஸ்.